ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஈரோட்டுக்கு போயிருந்தோம். ஈரோட்டுக்கு போயிருந்தப்போ கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதை பற்றின வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வாங்கின பெரும்டாஸ் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா three fifty five three fifty five rupees. இது ஒன்று மட்டும் த்ரீ தேர்ட்டி ஃபைவ், மற்ற எல்லாமே வந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ். இது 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 சரிங்களா? ஒன்று ஒன்று காமிக்கிற பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இது பேக்கெட்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். பேக்கெட்ஸு இப்படி இந்த ஒரு பேக்கெட்டு, இது ஒரு பேக்கெட்டு, குட்டி பேக்கெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இதாக சொன்னாங்க அவங்க வந்து, இதுக்கு இதுக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இது வந்து த்ரீ தேர்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்காது. அதோட பேக்கெட்ஸு இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும், பாக்ஸ் மாதிரி வந்திருக்கும். பாக்ஸ் மாதிரி வந்து அப்புறம் வந்திருக்கும். அது ஒன்று தான் வித்தியாசம். இதுக்கும் இதுக்கும் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு அதுதான் வித்தியாசம். இது பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கெட் சேம் பாக்கெட்ஸ் அதே மாதிரி தான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஒன்று ப இங்கே ஒரு பாக்கெட், இங்கே ஒரு பாக்கெட் வரும். இந்த பக்கம் மட்டும் ஒரே ஒரு பாக்கெட் வரும். இந்த மாதிரி வரும். வெல்க்ரோ கொடுத்துருக்காங்க. இது இதோட இது நாட் கட்டுறக்கு பிளாஸ்டிக் நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும். கலரும் அழகாக இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பீச் கலர். ஓகேங்களா? இது வந்து ஒரு பீச் கலர். நெக்ஸ்ட்டு இது இது எந்த கடையில் வாங்கினேன்னு சொல்லிடுறேன், சாரி மறந்துட்டேன். சந்துரு இன்னர்வேர்ஸ் கார்மெண்ட்ஸ் அந்த கடையில் தான் வாங்கினோம். அதோட ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் நெட்டில் போட்டாவே வரும், பார்த்துக்கோங்க. இல்லாட்டி இதோட ஃபோன் நம்பர் இது பண்ணி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இது வந்து ஒரு க்ரீன். ஓகேங்களா? Green colour. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம், அதாவது ரைட் சைடு வந்து ரெண்டு பேக்கெட்ஸ் இருக்கும், லெஃப்ட் சைடு ஒரு பேக்கெட் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? வல்கரோ தான் வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறக்கு. அதே மாதிரி பாக்ஸ் டைப் வரும் இந்த பாக்கெட்ஸ், இப்படி இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது இது வந்து டார்க்கு ப்ளூ. இதுலேயும் அதே மாதிரி தான் பாக்கெட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ஒரு பேக்கெட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் வந்து ரெண்டு பேக்கெட்ஸ், இந்த பக்கம் ஒரு பாக்கெட். இது ப்ளூ கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த கலர். ஓகேங்களா?
இதுலேயும் வந்து பேக்கெட்ஸ் இருக்குது. இந்த பக்கம் பேக்கெட்ஸ் இருக்குது. பாக்ஸ் மாதிரி டைப் வந்து இது ஃப்ரண்ட் ரைட் சைடு ரெண்டு பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து இந்த சைடு லெஃப்ட் சைடு பேக்கெட்ஸ், ஒரே ஒரு பேக்கெட். ஓகேங்களா? இதோட நாட் கட்டுறது பிளாக், மோஸ்ட்லி பிளாக் தான் கொடுத்துருக்காங்க எல்லாத்துக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக், பிளாக்ல ஒரு லைட் ப்ளூ கலர் போட்டிருக்காங்க. இதுக்கும் பிளாக் தான் கொடுத்துருக்காங்க நாட்டு கட்டுறதுக்கு. இது நல்லா இருக்குது. ஏதோ பேக்கெட் எங்கே இருக்குது பாருங்க. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு வந்து ஒரு பேக்கெட்டு, ரைட் சைடு வந்து ரெண்டு பேக்கெட். இது ஒரு பேக்கெட், குட்டி பேக்கெட், இது பெரிய பேக்கெட். ஓகேங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் புதுசு, இப்போ தான் நான் பிரிக்கிறேன், இன்னும் யூஸ் பண்ணல எதுவுமே. அது ஒரு பிளாக்கு, இது வந்து ஒரு பிளாக்கு. இது இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிசைனுக்காக எடுத்தோம். இது கொஞ்சம் இதுவும் பிளாக் பிளாக் தான், பட் இதோட டிசைன் வேறு, இதோட டிசைன் வேறு. இது கொஞ்சம் ஒரு எயிட்டி பர்சன்ட் பிளாக்கு, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளாக். அதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். இது அதே மாதிரி தான், இதுலேயும் பிளாக் கொடுத்துருக்காங்க. இதில் பேக்கெட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த பக்கம் பேக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த பக்கமாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டவல். இது சும்மா சாம்பிளுக்காக வாங்கின ஒரு குட்டி டவல். இது வந்து தேர்ட்டி ருபீஸ் இந்த டவல். பார்த்தீங்களா? இது தேர்ட்டி ருபீஸ். இது என் பையன் கேட்டான் அப்படின்ட்டு வாங்கினோம். தேர்ட்டி ருபீஸ் இந்த டவலு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டவல்ஸ் வாங்கியிருந்தோம். இது கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த கலர்ஸு இது வந்து டார்க்கு ப்ளூ, இது டார்க் க்ரீன், இது வந்து பிங்க், டார்க் பிங்க்கு, இது வந்து ஒரு Ramar green plus black dark, ரெண்டுமே டார்க்கு. இது வந்து dark orange plus dark blue. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ப்ளஸ் டார்க் ப்ளூ. இது வந்து லாவெண்டர் ப்ளஸ் டார்க் ப்ளூ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேண்டிஸும் வாங்கியிருந்தோம். இது இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டவல்ஸ் வந்து பன்னெண்டு டவல் ஒன் ஃபார்ட்டி ருபீஸு, அதாவது ஒரு டஜன் ஒன் ஃபார்ட்டி ருபீஸு. ஓகேங்களா? இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ எப்படி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கட் பண்ண வேண்டியதில்லை, எல்லாமே வந்துடும். ரெண்டாவது இது வந்து அப்படி வராது. இது வந்து தானுன்னு சொல்லுவாங்க. தான் அப்படின்னா வந்து ஒரு நாலு டவல் ஒன்றா இருக்கும், அதுக்கு பேர் தான் தான்.
ஈரோட்டில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சேல் பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி தான் எடுப்போம் முதல்லலாம். இப்போ சரி, இது என் பையன் ஒரு ப்ளூ கலர்னால் அவனுக்கு ரொம்ப இஷ்டம், அதனால் ஒரு டவல் வேணும்னு கேட்டாங்கிறதுக்காக அந்த தான்லேருந்து கிழிச்சு ஃப்ரெஷ்ஷாக எங்களுக்கு கொடுத்தாங்க. இது ரெகுலர் கஸ்டமர் தான் அந்த கடைக்கு நாங்கள், அதனால் கொடுத்தாங்க. இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் சொல்லிட்டு இல்லைங்களா, ஒன் ஃபார்ட்டி. இந்த பெர்முடா வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ஒரு ரேஞ்சு, த்ரீ தேர்ட்டி ஃபைவ் ஒரு ரேஞ்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேண்டிஸ் பிருத்திவி தான். பிருத்திவியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப், இந்த ஃப்ரண்ட் எலாஸ்டிக். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இப்போ வந்து நூற்றி பாஞ்சு ரூபா எம்ஆர்பி. எம்ஆர்பியில் இருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துச்சு. எதாக இருந்தாலும் பிருத்திவியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட், அதாவது ஒரு பாக்ஸாக வாங்கணும். ஒரு பாக்ஸ்னால் வந்து ஒரு பத்து இருக்கும், அதோட பத்து பீஸ் இருக்கும். அந்த பத்து பீஸ் வாங்கணும். பத்து பீஸ் வாங்கினோம்னா நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க எல்லாமே. மற்ற நார்மலாக வாங்கினா ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஒரு பாக்ஸாக வாங்கினா ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். ஓகேங்களா? பத்து இருக்கும், பத்தும் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும், டென் டிஃப்ரெண்ட் கலர்ஸில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரேட் ஏதாவது வேணும்னாலும் கேளுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Okay, thank you so much for வாட்சிங்.